வாழ்க்கையில் நாம் தேர்ந்தெடுக்கும் பாதைகள்தான் நமது எதிர்காலத்தை தீர்மானிக்கிறது. சில வார்த்தைகள் நம்மை மாற்றும், சில மேற்கோள்கள் நமக்கு புதிய ஆற்றலை அளிக்கும். தவறாக நினைக்க ஆரம்பித்தால் வெற்றி வெகு தொலைவில் உள்ளது. உங்கள் வாழ்க்கையை மாற்ற நீங்கள் உங்கள் எண்ணங்களை மாற்ற வேண்டும். உண்மையுள்ள எதிரியை விட நம்பிக்கையற்ற நண்பன் ஆபத்தானவன். ஒரு சில மௌனங்கள் ஆயிரம் வார்த்தைகளை விட வலிமையானவை. நமது பலவீனத்தை அறிந்தவர்கள்தான் நம்மை அதிகம் காயப்படுத்துகிறார்கள். நீங்கள் ஒருவருக்காக எதையாவது தியாகம் செய்தால் அந்த நபர் உண்மையில் அதை அர்த்தப்படுத்துவதில்லை. உங்கள் எதிரியின் பலத்தை அறிவது உங்கள் பலவீனங்களை அறிவது போலவே முக்கியமானது. எந்த ஒரு நல்ல வேலையை தொடங்கும் முன் என்ன நடக்குமோ என்ற பயத்தை விட்டொழியுங்கள். நீங்கள் உடனடியாக முடிவுகளை பார்க்கவில்லை என்றாலும் முயற்சியை நிறுத்தாதீர்கள். கல்வி உங்களுக்கு வேலை தருகிறது, அறிவு உங்களுக்கு வாழ்க்கையை அளிக்கிறது. இந்த சமூகம் உங்கள் வேலையை மதிக்கிறது, உங்கள் வார்த்தைகளை அல்ல. புத்திசாலிகள் ஒவ்வொரு கணத்தையும் கைப்பற்றுகிறார்கள், முட்டாள்கள் அதை வீணாக்குகிறார்கள். மகிழ்ச்சி நமக்குள்ளேயே இருக்கிறது, வெளியில் காண முடியாது. அன்பு உங்களை வலிமையாக்குகிறது அல்லது உங்களை முற்றிலுமாக அழிக்கிறது. சம்பாதிப்பது நியாயமாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக இருக்கும். பெருமையுள்ள மனிதனுக்கு எதிரிகள் தேவையில்லை. ஒரு உண்மையான நண்பர் உங்களை நினைவில் கொள்வது நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்ல, நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது. நமது இலக்குகள் சிறியதாக தோன்றும்போது நமது கனவுகள் பெரியதாக்க வேண்டும். வெற்றிக்கான குறுக்கு வழிகளை தேடும் முன் கடின உழைப்பின் ரகசியங்களை அறிந்து கொள்ளுங்கள். தூங்கினால் கனவுகள் வரும், விழித்து உழைத்தால் நனவாகும். நட்பு என்பது இன்பங்களில் அல்ல, துன்பங்களில் சோதிக்கப்பட வேண்டியது. ஒரு முறை தோற்றது ஒரு பிரச்சனையல்ல, அதே இடத்தில் மீண்டும் தோல்வி அடைவது ஒரு பிரச்சனை. காதல் ஒரு அற்புதமான உணர்வு, ஆனால் அதை புரிந்து கொள்வதே உண்மையான வெற்றி. மற்றவர்களை வெல்ல நம் தவறுகளையும் திருத்திக் கொள்ள வேண்டும். உன்னை நீ நேசித்தால் உலகம் உன்னை மதிக்கும். உங்கள் மதிப்பை யாராவது புரிந்து கொள்வதற்காக காத்திருக்க வேண்டாம், ஏனென்றால் அதற்குள் உங்கள் மதிப்பு குறையலாம். செல்வத்தை இழக்கலாம், மீண்டும் பெறலாம், ஆனால் கல்வி வாழ்நாள் முழுவதும் நம்முடன் இருக்கும். தவறு செய்யும்போது மன்னிப்பவர்களே உண்மையான நண்பர்கள். ஒரு முட்டாள் மனிதன் தவறு செய்கிறான், ஒரு புத்திசாலி அதிலிருந்து கற்றுக்கொள்கிறான். சிந்தனை இல்லாத வேகம் ஆபத்தானது, ஆனால் வேகமில்லாத சிந்தனை வீணாகும். எதிராளியை புரிந்து கொள்ள முடியாத அரசன் ஆட்சியை இழக்கிறான். நாம் என்ன சொல்கிறோம் என்பது அல்ல, எப்படி சொல்கிறோம் என்பதுதான்.
சில காயங்கள் வெளியில் தெரியாவிட்டாலும் மனதை தினந்தோறும் தூண்டப்படுகின்றன. உன்னை பார்த்து சிரித்து கண்ணீரை துடைப்பவனே உண்மையான நண்பன். நீங்கள் கற்றுக்கொள்ளும் ஒவ்வொரு தவறும் உங்கள் வெற்றிக்கு ஒரு படிக்கட்டு. நினைவில் கொள்ள, வாழ்வது அல்ல, மகிழ்ச்சியாக வாழ்வது. நட்பு இலவசம், ஆனால் அதை வைத்திருக்க நிறைய செலவாகும். பலவீனமான அரசன் இருந்தாலும் நல்ல மந்திரிகள் இருந்தால் ராஜ்யம் பலமாக இருக்கும். நேரம் மாறுகிறது, விஷயங்கள் மாறுகின்றன, ஆனால் நாம் மாறினால் நம் வாழ்க்கை மாறும். வாழ்க்கை என்பது கேட்டாலும் பார்த்தாலும் அனுபவித்தாலும் புரிந்து கொள்ள முடியாத ஒன்று, ஆனால் அதை அனுபவிப்பதே உண்மையான வெற்றி. உண்மையான நட்பு இதயத்துடன் வரவேண்டும், பணத்துடன் நட்பு சுயநலமாக இருக்கும். நேரம் ஒரு மந்திரவாதி, அது எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறது. வாழ்க்கை ஒரு புத்தகம் போன்றது. சில பக்கங்கள் மகிழ்ச்சி, சில கண்ணீர், ஆனால் ஒவ்வொரு பக்கமும் உங்கள் கையில். உங்கள் மூளை நேர்மையான எண்ணங்களை மட்டுமே ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை மாறும். நேரத்தை தவறாக பயன்படுத்துவது பணத்தை எரிப்பது போன்றது. வன்முறை அதிகரிக்க அதிகரிக்க மன அமைதி குறைகிறது. தவறு செய்வது பிரச்சனை அல்ல, திருத்தாமல் இருப்பதுதான் உண்மையான பிரச்சனை. ஒருவரையொருவர் புரிந்து கொள்வது ஒரு நல்ல உறவின் வலுவான அடித்தளமாகும். கடினமாக உழைத்தால்தான் வலிமையான மனிதராக வளர்வீர்கள். காதலில் பெருமை அடியெடுத்து வைத்தால் உறவுகள் பலவீனமடையும். வாழ்க்கை ஒரு புத்தகம் போன்றது, ஒவ்வொரு பக்கமும் ஒரு புதிய வாய்ப்பு. துன்பம் உங்களை வலுவிழக்க செய்வதில்லை, மாறாக உங்களை வலிமையாக்குகிறது. உழைக்கும் கைகளை விட அறிவுரை கூறும் வாய்களே அதிகம். அமைதியான மனிதனை எந்த எதிரியும் வெல்ல முடியாது. நீங்கள் யோசனைகளில் முதலீடு செய்தால் பணம் உங்களை தொடரும். உங்கள் கனவுகளை நனவாக்க பகல் கனவு காண்பதை விட்டுவிட்டு அவர்களுக்காக வேலை செய்யுங்கள். சோர்வடையும் வரை வேலை செய்வதில்லை, பலன் கிடைக்கும் வரை கடினமாக உழைக்க வேண்டும். காலம் எல்லா காயங்களையும் ஆற்றுகிறது, ஆனால் சில நினைவுகளை மீண்டும் கொண்டு வருகிறது. அறமில்லாத செல்வம் மதிப்பற்றது, செல்வம் இல்லாமல் அறம் நிலைக்காது. நீங்கள் மக்களை வெல்ல விரும்பினால் முதலில் அவர்களின் இதயங்களை வெல்லுங்கள். ஒரு பணக்காரனுக்கு பல எதிரிகள் உள்ளனர். நேரம் ஒரு மந்திரவாதி, அது எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கிறது. வாழ்க்கை ஒரு புத்தகம் போன்றது. சில பக்கங்கள் மகிழ்ச்சி, சில கண்ணீர், ஆனால் ஒவ்வொரு பக்கமும் உங்கள் கையில். உங்கள் மூளை நேர்மையான எண்ணங்களை மட்டுமே ஏற்றுக்கொண்டால் உங்கள் வாழ்க்கை மாறும். நேரத்தை தவறாக பயன்படுத்துவது பணத்தை எரிப்பது போன்றது.
வன்முறை அதிகரிக்க அதிகரிக்க மன அமைதி குறைகிறது. தவறு செய்வது பிரச்சனை அல்ல, திருத்தாமல் இருப்பது தான் உண்மையான பிரச்சனை. ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வது ஒரு நல்ல உறவின் வலுவான அடித்தளமாகும். கடினமாக உழைத்தால்தான் வலிமையான மனிதராக வளர்வீர்கள். காதலில் பெருமை அடியெடுத்து வைத்தால் உறவுகள் பலவீனமடையும். உண்மையான காதல் யாருக்கும் தீங்கு செய்யாது, அது மனதை நிரப்புகிறது மற்றும் வாழ்க்கையை மாற்றுகிறது. வாழ்க்கை உங்களை எத்தனை முறை வீழ்த்தினாலும் எத்தனை முறை எழுந்தாலும் அதுதான் உண்மையான வெற்றி. நீங்கள் எதையும் செய்வதற்கு முன் அது என் உயிருக்கு மதிப்புள்ளதா என்று யோசியுங்கள். அன்பில் நம்பிக்கை இருந்தால் தூரம் நீண்டிருந்தாலும் இதயங்கள் நெருக்கமாக இருக்கும். யாராவது உங்களுக்கு துரோகம் செய்தால் மன்னியுங்கள், ஆனால் மறக்காதீர்கள். பணம் இருந்தால் மட்டுமே சமூகம் உங்களை மதிக்கிறது, இல்லையெனில் யாரும் கவலைப்படுவதில்லை. குணத்தால் நேசிப்பவர்கள் நிற்பார்கள், வடிவத்தால் நேசிப்பவர்கள் பிரிவார்கள். தோல்வியில் எழுந்து நிற்பது பெரிது, எழுந்து நின்று மீண்டும் முயற்சி செய்வதே வெற்றிக்கு வழி. வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஒருவர் அனுபவிக்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும். நீங்கள் நேற்று எப்படி இருந்தீர்கள் என்பது அல்ல, நாளை எப்படி வடிவமைக்கிறீர்கள் என்பதுதான் உங்கள் உண்மையான சக்தி. இறுதி வெற்றியை ஒருபோதும் எதிர்பார்க்காதீர்கள். ஒவ்வொரு தோல்வியும் ஒரு பாடமாக எடுத்துக்கொள்ளுங்கள். யாராவது போய்விட்டால் அவர்கள் மாறிவிட்டார்கள் என்று நினைக்காதீர்கள். பணம் உங்கள் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும், உங்களிடம் அல்ல. இல்லையெனில் அது உங்களை அழித்துவிடும். நீங்கள் உங்களை நம்பினால் உலகம் உங்களை நம்பத் தொடங்குகிறது. நேற்றைய வலியை சுமந்து இன்றைய நாளை இழக்காதீர்கள். நம்பிக்கையுடன் எதிர்காலத்தை உருவாக்குங்கள். பலவீனமானவர்கள் மன்னிக்கிறார்கள், வலிமையானவர்கள் பழிவாங்குகிறார்கள், புத்திசாலிகள் முன்னேறுகிறார்கள். யாராவது உங்களை கேலி செய்தால் உங்கள் வெற்றியின் மூலம் அவர்களுக்கு பதில் சொல்லுங்கள். உங்கள் மனதை கட்டுப்படுத்தினால் உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். வாழ்க்கையில் வெற்றி பெற ஒருவர் கடினமாக உழைக்க வேண்டும், ஆனால் சரியான திசையில் செயல்பட வேண்டும். வாழ்க்கை என்பது ஏற்றத்தாழ்வுகளின் பயணம். உங்கள் இலக்கை அடையும் வரை நிற்பதை நிறுத்தாதீர்கள். தவறு செய்வது தவறல்ல, அவற்றிலிருந்து பாடம் கற்பது அல்ல. அன்பில் பரஸ்பர நம்பிக்கை இருந்தால் எந்த பேரிடர்களையும் சமாளிக்க முடியும். கடினமாக உழைக்கவும் கற்றுக்கொள்ளவும் வளரவும் என்பதே வெற்றியின் தாரக மந்திரம். வெற்றிக்கு எந்த வழியும் இல்லை, கடின உழைப்பு மற்றும் விடாமுயற்சியே உண்மையான வெற்றி. ஒரு உண்மையான நண்பர் உங்கள் வெற்றியில் மகிழ்ச்சி அடைகிறார், ஆனால் உங்கள் தோல்வியில் உங்களை பலப்படுத்துகிறார். மனம் தளராமல் முயற்சி செய்து கொண்டே இருங்கள், ஒரு நாள் வெற்றி உங்கள் வசமாகும். நம் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பது நம் கையில். நம் எண்ணங்களே நம் உலகத்தை உருவாக்குகின்றன. ஒரு முறை தோற்றால் வாழ்நாள் முழுவதும் தோற்றது போல் இல்லை, மீண்டும் எழுந்து நடக்க முடிந்தால் வெற்றி உனக்கே. ஒரு பெரிய விஷயத்தை அடைய ஒரு பயத்தை விட்டுவிட்டு தைரியத்தை எடுக்க வேண்டும்.